வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சொர்க்கம் செல்லும் நீதிபதிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீதிபதிகள் மூன்று வகையினர். அதில் ஒரு வகையினர் சொர்க்கம் செல்வார்கள், இன்னும் இரு வகையினர் நரகம் செல்வார்கள். உண்மையை அறிந்து அதன்படி தீர்ப்பு வழங்கியவர் சொர்க்கம் செல்வார். உண்மையை அறிந்து அநியாயமாக தீர்ப்பு வழங்குபவரும் அறியாமையால் மக்களுக்கு தவறான தீர்ப்பு வழங்குபவரும் நரகம் செல்வார். இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலிலே 3573 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் முதல் பிரிவில் இருக்கக்கூடிய இந்த படித்தரமுள்ள நீதிபதிகளை பார்ப்பது அரிதான ஒன்று. இருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்வதற்கில்லை. நீதமான நேர்மையான நீதிபதிகள் இருக்கிறார்கள். ஆனால் அரிதான விஷயம் ஒன்று, சத்தியத்தை அறிந்து கொண்டு அதற்கு மாற்றமாக தீர்ப்பு வழங்குவார்கள், அல்லது எதுவும் தெரியாமல் தீர்ப்பு வழங்குவார்கள். இதுதான் இன்றைய பெரும்பாலான இடங்களில் நடைபெறுகின்ற நீதிமன்றங்களின் தீர்ப்புக்கள். வரலாற்றிலே இப்படி பல விஷயங்களை பார்க்க முடிகின்றது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கமும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையும் ஒரு நீதிக்கு உண்டான நிலைப்பாடு என்ன என்பதை இந்த உலகத்திற்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு ஆட்சியாளர் சட்டத்திற்கு முன்பாக குற்றவாளியாக நிறுத்தப்படுவது என்பது அபூர்வமான ஒன்று. ஆனால் நீதிபதி நேர்மையானவராக இருந்தால் நிச்சயமாக இது நடைபெறும். சட்டத்தில் இருக்கக்கூடிய பலகீனங்களை பயன்படுத்தி இலகுவான முறையிலே தப்பித்துக் கொள்பவர்களும் உண்டு. அப்படியே ஒருவேளை நிறுத்தப்பட்டாலும் அவருக்கென்று சலுகைகள், மரியாதை இப்படியெல்லாம் நடைபெறும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்திலே குற்றவாளி கூண்டில் நிற்கின்ற தனக்கு அதே போன்று அந்த நிற்கக்கூடியவர்களிலே வாதி பிரதிவாதி இவர்கள் எல்லாம் சமமாக பார்க்கப்பட்டு குற்றமிழைத்தவர் என்று தெரிந்தால் அவருக்கு உண்டான தண்டனையை முறையாக வழங்கி விடுவதுதான் நீதித்துறைக்கு உண்டான சரியான ஒன்று என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது.
அந்த அடிப்படையிலேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உலகத்திற்கு நபித்தோழர்கள் என்கின்ற அடிப்படையிலே அறிமுகப்படுத்தப்பட்ட நீதிபதிகள் நடந்திருக்கிறார்கள். பஸ்ரா நாட்டின் பொறுப்பில் இருந்த அபூ மூசா அல் அஷ்அரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். தீர்ப்பு என்பது உம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒரு கடமையாகும், பின்பற்றப்படும் ஒரு வழிமுறையாகும். உங்கள் அணுகுமுறையாலும் உங்கள் சபையிலும் உங்கள் தீர்ப்பிலும் மக்களிடத்திலே நீங்கள் சமமாக நடந்து கொள்ளுங்கள். எந்த உயர்ந்தவரும் உங்கள் அநீதத்தில் ஆவல் கொள்ளக்கூடாது. எந்த பலவீனமானவரும் உங்கள் நீதத்தை விட்டு நிராசை அடைந்துவிடக்கூடாது என்று குறிப்பிட்ட இந்த செய்திகளையெல்லாம் வரலாற்றிலே பார்க்கின்ற போது ஒரு நீதிபதிக்கு உண்டான கண்ணியம், அவருக்கு உண்டான அந்த நேர்மையான பார்வை, இதுவெல்லாம் சரியாக அமைய பெற்றால் அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சொர்க்கம் செல்கின்ற நீதிபதிகளை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.